ஹாய் மோனிகா, இங்க பாரு.
ஹே தியா, என்னது இது உன் கையில?
மோனிகா, இதெல்லாம் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு, அப்படியே வச்சுட்டேன். இப்ப நீ நானும் வெடிக்கலாமா?
தியா, பட்டாசெல்லாம் அப்புறம் வெடிக்கலாம். முதல்ல நான் உனக்கு டிராயிங்ஸ் எல்லாம் காட்டுறேன். நான் நிறைய டிராயிங்ஸ் பண்ணிருக்கேன், வா.
சரி சரி, நான் இதை அங்க வச்சுட்டு வரேன்.
வா தியா, உள்ள போலாம்.
அட பட்டாசு இப்ப ஏது? ஒருவேளை அம்மா வாங்கி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வெடிச்சிட வேண்டியதுதான்.
அண்ணா, என்ன பண்ற?
ஏய் மோனிகா, அம்மா பட்டாசு வாங்கினாங்க போல இருக்கு. எல்லா பட்டாசையும் வெடிச்சிட்டேன், செம ஜாலி. ஆமா, நீ எங்க போயிருந்த?
அண்ணா, என்னண்ணா இப்படி பண்ணிட்ட? அது நம்ம பட்டாசு இல்ல, அது தியாது. போச்சு போ, தியாவோட எல்லா பட்டாசையும் வெடிச்சிட்டியா? அவ்வளவுதான்.
என்னது தியாவோட பட்டாசா? ஐயோ, நம்ம வேற எல்லா பட்டாசையும் வெடிச்சிட்டோமே. அப்போ எனக்கும் தியாவுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிடுமா? என்ன பண்றது என்ன பண்றது? ஆஹ் ஐடியா. தியா, என்கிட்ட ஒரு மேஜிக் பட்டன் இருக்கு, அதை நான் உனக்கு காட்டுறேன்.
என்னது மேஜிக் பட்டனா? அது என்ன பண்ணும்?
இங்க பாரு தியா, இதுதான் அந்த மேஜிக் பட்டன். இதை அமுக்குனோம்னா நம்ம மறைஞ்சு போயிடுவோம்.
ஹை, மறைஞ்சு போயிடுவோமா? அப்பனா சூப்பரா இருக்கும்ல.
மறைஞ்சு போயிடுவோமா? ஹை, நமக்கு அது கிடைச்சதுன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட் போய் நமக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிடலாம்.
இந்த தியா, ட்ரை பண்ணி பாரு.
முதல்ல நான் ட்ரை பண்ணி பாக்குறேனா?
ஹே, உண்மைதான் போல இருக்கு பிரபு. மோனிகாவே காணுமே.
ஏ அண்ணா, ஏ தியா, ஐயோ உங்க யாரு கண்ணுக்கும் நான் தெரியலையா? நான் இங்கதான் நிக்கிறேன்.
தியா, நான் சொன்னேன்ல இது மேஜிக் பட்டன்ட்டு. இப்போ வா, நம்ம ட்ரை பண்ணலாம்னா.
ஏ தியா, ஏ அண்ணா, நான் ஒண்ணும் மறைஞ்சு போல, நான் குட்டி ஆயிட்டேன்.
வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்கலாம்.
ஆ
டேய் அண்ணா, ட்ரை பண்ணாதடா, நீ மறைஞ்சு போக மாட்டே, குட்டி ஆயிடுவ.
ஐயோ, ரிமோட்ல ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன், ஒர்க் ஆகல.
அட கடவுளே, இந்த பட்டனை நான் பிரஸ் பண்ணும்போது அது வேலை செய்யாம போயிருக்கலாம். இப்படி பிரஸ் பண்ணி குட்டியாயி நிக்கிறேன். திருப்பி எப்படி பழையபடி வர்றதுன்னே தெரியல.
சரி வா, நம்ம வெளியே போய் விளையாடலாம்.
ம்.
ஏய், என்னை விட்டு போகாதீங்க, நில்லுங்க நில்லுங்க, நான் இங்கதான் இருக்கேன். ஆசைப்பட்டது தப்பா போச்சே.